ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து, அதாவது சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரன் வந்து எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா 18/1/2024, அதாவது 8:45 இரவு 8:45 அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிரன். தமிழுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி ஒவ்வொரு இந்த எல்லா ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு, சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது கிரகங்களுடைய அமைப்பு எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குவோம். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது லக்கணம் வந்து சிம்ம லக்கணத்துல பிறக்கிறாரு, பெயர்ச்சி ஆகிறாரு. 2ல கன்னில வந்து கேது, புதன், செவ்வாய், சுக்கிரன் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில. சூரியன் வந்து மகர ராசியில இருக்காரு. சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. ராகு மீனத்துல இருக்காரு. சந்திரன் குரு மேசத்துல இருக்காரு. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான வலிமை உண்டு. சூரியன்னா என்ன வலிமை, சந்திரன்னா என்ன வலிமை, மற்ற கிரகங்கள் எல்லா கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான வலிமை உண்டு. நம்ம வந்து சுக்கிரனை வந்து மெயினா பார்க்கிறோம். இந்த சுக்கிரன் வந்து ஏன் இந்த நம்ம மெயினா பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு குடும்பம் வளர்ச்சி, உற்பத்தி, குடும்பம் வாழையடி வாழையா வளருது அப்படின்னு நம்ம கணக்கு பண்றோம் அப்படின்னா, ஒரு ஆணாக இருந்தால் சுக்கிலம் நல்லா இருக்கணும், ஒரு பெண்ணாக இருந்தால் ஸ்ரோனிதம் நல்லா இருக்கணும். அப்போ அந்த குழந்தை வாழையடி வாழையாக அது வளர்ந்து ஒரு குடும்பம் வந்து பெருகிறதுக்கான வாய்ப்பே வந்து அந்த சுக்கிரன் தான் கொடுக்குறாரு. குரு பகவானும் அதுக்கு முக்கியம். இருந்தாலும் சுக்கிரனுடைய கடமை, ஒவ்வொரு கிரகத்தினுடைய கடமைகள் அப்படி இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிரனாகப்பட்டவர் இந்த அதாவது 18/1/2024 8:45 இரவுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி பெயர்ச்சியாகி அவர் எந்த இடத்தை பார்க்கிறாரு, அதை பார்க்கறதுனால என்ன பண்ணலாம்? அதாவது சுக்கிரனுக்கு வந்து 7ஆம் பார்வைங்கிறது மட்டும்தான்.
அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்த எந்தெந்த கிரகங்கள் பார்க்குது, அப்படி பார்க்கறதுனால என்ன பலன் உண்டாகும். அதாவது இது வரைக்கும் 2023 முடிஞ்சு 24 வந்துருச்சு. இந்த 2023ல இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில ராசிகள்லாம் வந்து படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி இன்னைக்கு நல்ல நிலையில வந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஆயிடுச்சு. சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் அஸ்தமனத்துல இருந்தாலும் கொஞ்ச நாள் அதெல்லாம் அந்த காலகட்டமெல்லாம் தாண்டி இன்னைக்கு நல்ல நிலையில தனுசு வீட்டுல இருக்காரு. அது இல்லாம சனி பகவான் ஆட்சியில இருக்காரு. மேச வீட்டுல வந்து குரு பகவான் இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தாரு. அந்த வக்ர நிவர்த்தி ஆகி இருக்காரு. இப்ப இப்படி இந்த கிரகங்களுடைய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது இந்த 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசி. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கார். உங்கள் 3க்கும் 7க்கும் 8க்கும் உள்ள அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான். உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு வந்து என்ன பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடம்பரமான வாழ்க்கை, அலங்காரமான மாளிகை, ஒரு அன்பு செலுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரணம். ஆணா இருந்தா சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம். ஒரு குடும்பம் வாழையடி வாழையாக வளர வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம், முக்கிய காரணம்ங்கிறது சுக்கிரன் மட்டும். அந்த சுக்கிரனாகப்பட்டவர் நல்ல நிலையில சாதகமான சூழ்நிலையில ஒருவருக்கு அமையுது அப்படின்னா அவருடைய அந்திம காலம் வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில சொகுசான வாழ்க்கை சந்தோஷமா வாழ்ந்துட்டு செத்துருவார். ஒரு பலவீனமாக சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல இருக்காரு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில சந்தோஷம்ங்கிற ஒரு விஷயம் கம்மி. அவருடைய வாழ்க்கையில சந்தோஷம்ங்கிற ஒரு விஷயம் ரொம்ப கம்மியா இருக்கும். அவருடைய வேதனை காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகமா இருக்கும். அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆணா இருந்தா சுக்கிலம், பெண்ணா இருந்தா ஸ்ரோனிதம் சொன்னோம். அது நான் குழந்தை பிறப்புக்கு அது முக்கியமான ஒரு விஷயம். கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடுகளோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். ஒரு கணவனா இருந்தா மனைவியை வந்து இந்த சுபாவம் இப்படித்தான் இருப்பாங்கன்னு கண்டுபிடிக்கிறதே இந்த சுக்கிரனை வச்சுதான் கண்டுபிடிச்சிக்கலாம். நல்லவங்க கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம அதுக்குள்ள உள்ள போக வேண்டாம்.
இந்த சுக்கிரனாகப்பட்டவர் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் புதனோட 3 பேரோட சேர்ந்து இந்த சுக்கிர பயிற்சி இருக்கார். அவர் தை மாசம் 4ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி இருக்கு. இந்த தை மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 7, அதாவது ஒரு மாட்டு வேடிக்கையா இருக்கட்டும், மாடு குளிப்பாட்டி மாட்டுக்கு ஒரு இது பண்றதா இருக்கட்டும், பொங்கல் வச்சு மாட்டுக்கு சாதம் ஊட்டி ஒரு உழவர் திருநாள் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஒரு இது அது இல்லையா? அப்போ இதை பொறுத்தளவுக்கு எந்த சூழ்நிலையிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தை மாசம்ங்கிறது வந்து ஒரு மிக மிக சிறப்பான ஒரு மாதம். உங்களுடைய ராசிநாதன் வந்து உங்களுக்காக 2ஆம் இடத்துல வந்து பெயர்ச்சி ஆகினாரு. பெயர்ச்சியாகி ராகுடைய புடியில மாட்டியிருந்தாரு 2ஆம் இடத்துல போய். அது உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். அது இல்லாம வக்ரமா இருந்தாரு. 2ஆம் இடத்துல போய் வக்ரமானா என்ன ஆகும் நிலைமை? தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, மற்ற வகையில எல்லா வகையிலுமே பாதிக்கப்படும். அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல். சிறு குழந்தையா இருந்தா படிப்பு பாதிக்கப்படும், பெரிய பிள்ளையா இருந்தா அரியர் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் போகும், கல்யாணம் பண்ணவங்களா இருந்தா குடும்ப சூழ்நிலைகள் பாதிக்கப்படும். அப்படி வயதுக்கு தகுந்தார் போல் மாற்றங்கள் இதுல உண்டாயிருக்கும். இன்னைக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருந்து 31/12/2023 வக்ர நிவர்த்தியாகி நல்ல நிலைமையில புது வருஷம் பிறக்குது அப்படின்னா சூப்பரா இருக்கு. அதுலயும் இந்த சுக்கிர பயிற்சியாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக மிக அருமையா இருக்கு. விரயச்சனி தான் உங்களுக்கு நடக்குது. விரயச்சனியே நடந்தாலும் பாதிப்புகளை உண்டு பண்ணுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறிதான். அவ்வளவு சீக்கிரம் பாதிப்பை உண்டு பண்ணிடாது மீனராசி. உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்தை பாக்குறாரு, 8ஆம் இடத்தை பாக்குறாரு, 10ஆம் இடத்தையும் பாக்குறாரு. இந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம் இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய 8ஆம் இடத்த அதிபதி 10ல வந்து சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறாரு. ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தார் 12ஆம் இடத்துல. வக்ர நிவர்த்தியாகி இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காரு. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் மாறி இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கு. குரு பகவான் மட்டும்தான் இந்த 2024 பயிற்சி ஆகுவார். ராகு கேது பயிற்சி கிடையாது, சனி பகவான் பயிற்சி கிடையாது.
இந்த உங்களுடைய 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதினால் உங்களுடைய நோயில இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். உடல்நிலை பாதிப்புகள்ல இருந்து நீங்க நல்ல நிலைக்கு மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அதையும் தாண்டி உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். லோனு அந்த மாதிரி கடன் வாங்கி ஒரு விஷயம் தொழில் பண்றீங்க, தொழிலில் போடுறீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் பண்றீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் ஜெயமாகும். கடன் வாங்குறீங்க அப்படின்னா கடன் அடப்பட்டு போகும். ஒரு வண்டி வாகனம் வாங்குறிய, வண்டி வாங்குறிய, கடன் வாங்கி வாங்குறிய, அந்த கடன் வந்து அடப்பட்டுரும், வண்டி மிச்சம், அப்படி வந்துடும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு 6ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார் குரு பகவான். உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். 8 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய துலாம் ராசி. இந்த துலாம் ராசி 8ஆம் இடம்ங்கிறது வந்து மிக மிக ஒரு அருமையான இடம். சனி பகவான் உச்சமாகக்கூடிய ஒரு இடம். ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா 200 மடங்கு பலனை அளிக்கக்கூடிய ஒரு கிரக வாய்ப்பாக அமையும். ஒரு கிரக ஒரு இதை பொறுத்தளவுக்கு ஒரு ராசி, அந்த ஜாதகத்துல வந்து எந்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கோ அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி காலங்கள் வரும் பொழுது உங்களுடைய நிலையாகப்பட்டது கண்டிப்பாக உயரும். அதை தெரிஞ்சுக்கங்க. ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கக்கூடிய நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா அந்த கிரகங்களுடைய அடிப்படையில தசாபுத்தி காலங்களோ கோச்சார காலங்களோ வரும் பொழுது கண்டிப்பாக உயரும். வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். விதி ஜாதகத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அந்த வாழ்க்கையில கஷ்டத்தையே சந்திச்சவங்க இந்த தசாபுத்தி காலங்கள் நல்ல நிலைமையில இருக்கும்போது வரும்போது உயர்ந்துருவாங்க. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ள டக்கு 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 டக்குன்னு உயர்ந்துருவாங்க. அதே மாதிரி இந்த கிரகங்களுடைய அடிப்படையில வரும்பொழுது டக்குன்னு உயர்ந்துருவாங்க. அப்ப அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு கை கொடுக்கும். வாழ்க்கையில எல்லா காலமுமே தோல்விங்கிற ஒரு விஷயமே இல்லை. எல்லா காலமும் வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் இல்லை. வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் ஒரு மனிதனுக்கு உண்டாகியே தீரும். கிடைக்கக்கூடிய ஒரு நேரங்களை நல்ல விதமாக பயன்படுத்தி அதை சேமிச்சு வச்சுக்கிறவன் மட்டும்தான் கெட்டிக்காரன். ஒரு சிலருக்கு வந்தது தெரியாது, போனதும் தெரியாது, மறுபடியும் பழைய லெவலுக்கு போயிடுவாங்க. அதுல ஏதாவது பலன் உண்டா? அந்த கிரகங்களுடைய அடிப்படையில கிடைக்க வேண்டியது கிடைச்சிடும். இவங்களுடைய புத்தி யோசனைகள்ல விட்டுருவாங்க. அப்ப அதனுடைய நிலை கிடைச்சும் பலன் இல்லை. ஒரு லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒன்றும் பண்ணாது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவருக்கு பலன் இல்லை. அதுதான் இதனுடைய நிலை. அவருக்கு எவ்வளவு கிடைச்சாலும் கடைசியில விட்டுட்டாரு அப்படின்னா பலன் இல்லை, நாளைக்கு அது பிரயோஜனமே இல்லை, அவருக்கு கிடைச்சும் பலன் இல்லாம போச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல ஒவ்வொரு விஷயங்கள், அந்த மாதிரி தான்.
அப்போ உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறதுனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக ஒரு கடன் வாங்கி ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. உங்களுடைய முன்னோர்கள் பண்ண தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் பண்ணுற தொழிலாக இருக்கட்டும், இரட்டிப்பாக ஆக்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட உண்டு. அதில் எந்த வகையிலும் பயப்பட வேண்டாம். இதில் வந்து பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் இருக்குது. 3 நட்சத்திரங்கள்லையுமே பூரட்டாதி அப்படிங்கிறது குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிநாதன். அவங்களுடையது மீன ராசிங்கிறது பெண் ராசி. பெண் ராசியாக இருந்தாலும் புரட்டாதி நட்சத்திரம் அமைதி குணம் கொண்டவர்கள். அமைதி குணமாக இருந்தாலும் சாதனைகள் பல புரிய உள்ளவர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம், மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம், இதில் நான் படுற கஷ்டங்கள் நிறையா அப்படின்னு சொல்லி நமக்கு நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க இருக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய விதியினுடைய அமைப்பு வந்து என்னங்கிறத முதல்ல பாருங்க. உங்கள் விதி ஜாதகத்தில் உங்கள் லக்கணாதிபதி நல்லா இருக்காரா, ராசி அதிபதி நல்லா இருக்காரா, அவர் நல்ல நிலைமையில இருந்தால் உங்கள் வாழ்க்கையில ஏன் கஷ்ட சூழ்நிலையை சந்திக்கிறீங்க, இதெல்லாம் பார்த்து, அதாவது ஒரு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா 2, 6, 10. லக்கணாதிபதி 2ஆம் இடத்துலையோ இல்லை 6ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இருந்தால் அவன் வாழ்க்கையில தொழில் பண்ணி பெரிய ஆள் ஆகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அவர் வேலைக்கு போறாரு அப்படின்னா கண்டிப்பா அடிமை வேலை அப்படிங்கிறது உயர்வை தரும். அடிமை வேலை இல்லாமல் தொழில் பண்ணி சுயமாக சம்பாதிக்கணும்னு அவர் என்னைக்கு நினைச்சாலும் அன்னைக்கு வந்து டவுன் ஆயிடுவார், கடனுக்கு அகப்பட்டுருவார். அப்படி ஒரு சூழ்நிலைகள் மாற வாய்ப்பு உண்டு. அதுவும் இல்லாமல் இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் இப்போ ஒவ்வொரு கிரகமும் மாறுது. அதில் சுக்கிர பயிற்சியை பற்றி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சியாகப்பட்டது 10ஆம் இடத்துல இருக்குது. உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குது. வீடு வாச, வண்டி வாகனங்கள், யோகங்கள், அது இல்லாமல் ஆடம்பரமான வீடு வாச கட்டுறது எல்லாம் நடக்கும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். உங்களுடைய 11க்கும் 12க்கும் உள்ள அதிபதி தான் சனி பகவான். அவர் உங்களுடைய 12ஆம் வீட்டில் வந்து நல்ல நிலைமையில இருக்காரு. 12ல வந்து சனி பகவான் வக்ரமாகிறாரு அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்டது. அப்ப இந்த உத்திரட்டாதி பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் குரு பார்வையாக இருக்கட்டும், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த பார்வைகளாக இருக்கட்டும், மற்ற கிரகங்களுக்கெல்லாம் 7ஆம் பார்வை மட்டுமே. குருவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5, 7, 9ஆம் பார்வைகள். அந்த பார்வைகள் சுபமாக மாறுற வரைக்கும் இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மீனராசிக்காரர்களுக்கு வர்ற நான்காவது மாசத்துல உங்களுடைய குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி 3ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய 7ஆம் இடம், உங்களுடைய 10ஆம், உங்களுடைய 9ஆம் இடம், உங்களுடைய 11ஆம் இடம் பார்வையிடுறார். 11ஆம் இடத்தை பார்வையிடும் போது உங்களுக்கு ஓரளவுக்கு லாபஸ்தானங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த 4வது மாசத்துக்கு மேலே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்குமே. அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4க்கும் 7க்கும் உள்ள அதிபதி புதன் பகவான். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் 3 பேரும் சேர்ந்துருக்காங்க. இருந்து உங்களுடைய அவருடைய வீட்டையே, புதனுடைய வீடான மிதுன வீட்டையே வந்து 4ஆம் இடத்தை பார்வையிடுறாரு. அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். இந்த விரயச்சனி காலங்கள் நடக்கையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், கல்யாணம் பண்றதா இருக்கட்டும், இல்லை சுபமான செலவுகள் பண்றதா இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு பண்ணிருங்க. காசா கையில வச்சிருக்கீங்க அப்படின்னா அது விரைய செலவுகள்ல கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். ஒரு வீடாவோ இடமாவோ வண்டியாவோ வாகனமாவோ இந்த மாதிரியெல்லாம் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அது சுப செலவு. அந்த சுபமான செலவுகள் நீங்க பண்ணும் பொழுது உங்களுடைய நிலைகள் உயரும். புதனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு படிப்புக்கு சொந்தக்காரரு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், பேச்சு, ஒரு ஜோதிடர், ஒரு ஆசிரியர், வக்கீல், இந்த மாதிரிலாம் உள்ளவங்க பேச்சுக்கு திறமையில ஒரு வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் ஆதிக்கம் யார் யார் இருக்காங்களோ அந்த பேச்சு திறமையில அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க. அப்ப அவங்கள பொறுத்தளவுக்கு இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து நல்லதொரு வாய்ப்பாவே அமைய காத்திருக்கு. அதாவது பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், 3 ஒரு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 நட்சத்திரங்கள், அதுல 9 பாதங்கள். இந்த 9 பாதங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுல வந்து அதை நம்ம சொல்லுவோம், காலற்ற நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம் அப்படிலாம் சொல்லுவோம். அதுக்கு ஒரு பலனே இருக்கு. அது தனியாக வந்து நம்ம வீடியோவே போடலாம். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு 3 நட்சத்திரங்களுக்குமே நல்ல ஒரு வாய்ப்பாக அமைய காத்திருக்கு. விரயச்சனியே நடந்தாலும் பாதிப்புகள் குறையும். ஆனால் இந்த 4வது மாதத்துக்கு மேலே இதை விட பெரிய விஷயமாகும். நல்லா தான் இருக்கும், ஒன்றும் குறைபாடுகள் வராது. இந்த சனி பகவானுடைய தாக்கம் இருந்தாலும் நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நிறையாவே வாய்ப்பு இருக்குது. இந்த மீன ராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் 3க்குமே நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.